இன்றைய மன்னா ஏசாயா 55வது அதிகாரம் 11வது வசனம். ஏசாயா 55:11. இந்த வசனத்தை தான் கர்த்தர் நம்முடைய மே மாதத்துக்கென்று வாக்குத்தத்தமாக கொடுக்க விரும்புகிறார். அப்படியே என் வாயிலிருந்து புறப்படும் வசனமும் இருக்கும், அது வெறுமையாய் என்னிடத்திற்கு திரும்பாமல் அது நான் விரும்புகிறதை செய்து நான் அதை அனுப்பின காரியமாகும்படி வாய்க்கும். கர்த்தர் தம்முடைய ஜனங்களுக்கு கொடுத்த ஒரு வார்த்தை இது. அவருடைய வார்த்தையை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. என் வாயிலிருந்து புறப்படும் வசனமும் இருக்கும், அது வெறுமையா என்னிடத்துக்கு திரும்பாமல் அது நான் விரும்புகிறதை செய்து நான் அதை அனுப்பின காரியமாகும்படி வாய்க்கும். கர்த்தர் தம்முடைய வசனத்தை அனுப்புகிற தேவன். யாருக்காக அனுப்புகிறார்? நமக்காக அனுப்புகிறார். எதற்காக அனுப்புகிறார்? ஒரு நோக்கத்தோடு அனுப்புகிறார். நம்முடைய தேவைகளை சந்திக்கும்படியாக அனுப்புகிறார். இதுல ஒரு நற்செய்தி என்னவென்றால், எதற்காக அந்த வார்த்தை அனுப்புகிறாரோ அந்த நோக்கத்தை அந்த வார்த்தை நிறைவேற்றி தரும். எதற்காக அனுப்புகிறாரோ அந்த காரியங்களை அது வாய்க்கும்படி செய்யும். ஆகவே அவருடைய வார்த்தை இன்றைக்கு நமக்கு தேவையாயிருக்கிறது. இந்த மே மாதத்துல கூட உங்களுக்கு எதுக்கு அவருடைய வார்த்தை தேவையோ அந்த வார்த்தையை கர்த்தர் உங்களுக்காக அனுப்புவார். கர்த்தருடைய வார்த்தை வல்லமை உள்ளது. கர்த்தருடைய வார்த்தையை குறித்து வேதத்தில் அநேக இடங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, அது நான் அனுப்பின காரியத்தை வாய்க்கும்படி செய்யும். நான் விசுவாசிக்கிறேன், இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்காக தம்முடைய வார்த்தையை அனுப்புவார். அது அதனுடைய நோக்கத்தை நிறைவேற்றி தரும், காரியங்களை வாய்க்கும்படி செய்யும். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த நாளிலே கூட எங்களுக்கு உம்முடைய வார்த்தை தேவை. இந்த மாதம் முழுவதும் உம்முடைய வார்த்தை தேவை அப்பா. அற்புதங்களுக்காக எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். விடுதலைக்காக, சுகத்துக்காக, ஒரு நல்ல மாற்றத்துக்காக காத்திருக்கிறோம். நீர் உம்முடைய வார்த்தையை அனுப்புவீராக. அவங்களுடைய காரியங்களை நீர் வாய்க்கும்படி செய்வீராக. அது உம்முடைய வார்த்தையினாலே ஆகும். கர்த்தர் வார்த்தைகளை அனுப்பி சுகமாக்கும், வார்த்தைகளை அனுப்பி விடுதலையாக்கும், வார்த்தைகளை அனுப்பி அற்புதங்களை செய்யுங்க. ஆண்டவரே, நாங்க போகக்கூடாத இடங்களுக்கு உம்முடைய வார்த்தை செல்லுமே. உம்முடைய வார்த்தையை அனுப்புவீராக. இன்றைக்கே ஒரு அற்புதத்தின் நாளாக இருக்கட்டும். இந்த மே மாதம் முழுவதும் அவங்க அற்புதங்களை பார்க்கிற மாதமா இருக்கட்டும். ஆசீர்வதி உம்முடைய பிள்ளைகளை உற்சாகப்படுத்தும், பலப்படுத்தும். இந்த வாக்கு தத்தத்துக்காக நன்றி. உம்முடைய வார்த்தையை அனுப்புவேன்னு சொல்கிறக்காக, உம்முடைய வசனத்தை அனுப்புவேன்னு சொல்கிறக்காக நன்றி. ஆசீர்வதியும் வழி நடத்தும், பலப்படுத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.